நல்லோர் எனக்கும் நாளும் வளர்ந்தல எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்க. நேற்று கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி சென்று பாரதிய ஜனதா தலைவரை அமித்ஷா அவர்களை டெல்லியிலே சந்தித்து பேசியதை பற்றி பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
நேற்று காலை கோவை விமான நிலையத்திலே கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி செல்வதாகவும் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு ஹரித்துவார் கோயிலுக்கு செல்வதாகவும் ராமர் கோவில் சென்று மன இறுக்கத்தை போக்குவதற்காக கோயிலுக்கு செல்கிறேன் என்று கூறினார். ஆனால் யாராவது பிஜேபி தலைவர்களை சந்திப்பார்கள் என்று கேட்டால் அப்படியெல்லாம் யாரும் சந்திக்க மாட்டேன் என்று கூறினார். ஆனால் அதை பொய்யாக்கும் வகையிலே நேற்று இரவு பாஜக தலைவர் அமித்ஷாவை அமித்ஷா வீட்டில் 30 நிமிடம் சந்தித்து தனிமையில் பேசியுள்ளார். அதில் என்ன பேசினார் என்றால், தாம் அனைத்து அதிமுக பிரிந்த அனைவரையும் ஒன்றிணைக்க முயற்சி செய்ததாகவும், ஆனால் EPS அதை தடுக்கிறார்கள் என்றும், அந்த முயற்சியை வெற்றி பெற்றால்தான் நமது கூட்டணி வருகின்ற 2026 தேர்தலிலே மகத்தான கூட்டணியை வெற்றி பெறும் என்றும், இல்லை என்றால் திமுக தான் வெற்றி பெறும் என்றும் அமித்ஷாவிடம் செங்கோட்டையன் கூறியிருக்கிறார். மேலும் நான் அதை சொன்னதற்காக என்னை கட்சியில் இருந்து EPS அவர்கள் நீக்கியுள்ளார் என்று அமித்ஷாவிடம் முறையிட்டுள்ளார். அமித்ஷா அதற்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று கூறியிருக்கிறார். இதுதான் அமித்ஷா EPS பற்றி கூறிய சில வார்த்தைகள். செங்கோட்டையன் அதை உடனே கோயிலுக்கு சென்றுவிட்டு இன்று கோவை சென்றுள்ளார், கோவை திரும்பியுள்ளார். இன்று கோவை திரும்பியவர்களும் நிருபர்கள் கேட்டபோது ஹரித்துவார் நான் சென்றேன், ஹரித்துவார் செல்வது என்றுதான் என்னுடைய திட்டம். ஆனால் திடீரென்று பாஜக தலைவர் சந்திக்கும் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதனால் பாஜக தலைவர் அமித்ஷா அவர்களை நேற்று இரவு சந்தித்தேன் என்று பரபரப்பாக இன்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்தார். இது தமிழக அரசியலிலே இன்று பரபரப்பாக உள்ளது, பேசும் பொருளாக மாறியுள்ளது. காரணம், தனியாகத்தான் செங்கோட்டையன் செல்வார் என்றும் பிஜேபி தலைவர்களை யாரும் செங்கோட்டையனை பார்க்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார்கள். ஆனால் அதை பொய்யாக்கும் முறையிலே பிஜேபி தலைவர்களை சந்தித்துவிட்டு செங்கோட்டையன் என்று வந்துள்ளார். இருந்தாலும் EPS அவர்கள் கையை ஓங்கித்தான் இருக்கிறது. EPS பக்கம்தான் அமித்ஷா இருப்பார். EPS சொல்வதை தான் அமித்ஷா கேட்பார். செங்கோட்டையன் எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். ஏனென்றால் அதிமுக தலைவரும் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்கனவே அமித்ஷா எடப்பாடி பழனிச்சாமி அறிவித்துவிட்டதால் இனி யாருமே மாற்ற முடியாது. முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றுவது கடினம். ஆகவே EPS கைதான் ஓங்கும் என்று நேரத்தில் கூறிக்கொண்டு அதிமுக EPS அவர்கள் இன்று கோயம்புத்தூரிலே தனது பிரச்சாரத்தை வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறார் என்றும், மகத்தான கூட்டம் இன்று தொண்டாமுத்தூர் தொகுதியிலே SP Velumani தொகுதியிலே கோவையிலே SP Velumani தொகுதியிலே இன்று மகத்தான ஒரு ரோடு ஷோவை நடத்தி மக்கள் வெள்ளம் அதிகமாக வந்துள்ளது. அதிமுக தொண்டர்கள் இன்று கோவையிலே விறுவிறுப்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த ரோடு ஷோவில் கண்டு கொண்டு பிரச்சாரத்தை EPS இன்று தொடங்கிவிட்டார். கோயம்புத்தூர் தொடங்கிய இந்த பிரச்சாரம் 1, 2, 3 நாட்களிலே ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் வரும். அப்போது செங்கோட்டையன் அவர்கள் EPS பிரச்சாரத்தில் கலந்து கொள்வாரா என்பதுதான் தற்போது கேள்விக்குறியாக உள்ளது. இது செங்கோட்டையன் தான் விளக்க வேண்டும். ஏனென்றால் செங்கோட்டையனை அதிமுக கட்சியிலிருந்து யாரும் விலக்கவில்லை. அதிமுக கட்சியில் தான் செங்கோட்டையன் இன்னும் தொடர்கிறார். ஆகவே EPS பிரச்சாரத்தில் செங்கோட்டையன் இணைவாரா என்பதுதான் தற்போது மக்களுடைய உள்ள ஒரு கேள்வி என்று கூறிக்கொண்டு, உங்களுக்கு எமது சேனலை பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை ஆதரவு தாருங்கள், எங்கள் சேனலுக்கு ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்ட.
எதிர்க்கட்சிகள்.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.